ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன் 2025. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. 2025ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் நுழைய உள்ளோம். அக்டோபர் மாதம் சற்று சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அதில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் அக்டோபர் மாதத்தில் 2 முறை ராசியை மாற்ற உள்ளார். முதலாவதாக அக்டோபர் 3ஆம் தேதி துலாம் ராசிக்கும் அக்டோபர் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அக்டோபர் 9ஆம் தேதி கன்னி ராசிக்கும், கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் அக்டோபர் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கும், கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் அக்டோபர் 27ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். முக்கியமாக அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கும் செல்ல உள்ளார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களினால் மேசம் முதல் மீனராசி வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்விலும் காணப்பட்டாலும் சிறப்பான பலன்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். இப்போது 2025 அக்டோபரில் நடக்கப் போகும் கிரகங்களின் பெயர்ச்சிகளால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். Magaram Rasi. அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இந்த மாதம் அக்டோபர் 17 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இது சூரியனுக்கு மிகவும் நல்ல ஸ்தானம் அல்ல. அதாவது சூரியன் உங்களுக்கு சாதகமான அல்லது சாதகமற்ற பலன்களை தராது. அத்தகைய சூழ்நிலையில் சூரியன் உங்களுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். அதே சமயம் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 10ஆம் வீட்டில் இருப்பது சாதகமான ஸ்தானமானாலும் மற்றும் பலவீனமான ஸ்தானமான தாழ்வாகவே இருக்கும். எனவே இங்கிருந்து சூரியன் உங்களுக்கு சராசரியான பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த மாதம் சூரியனால் கலவையான பலன்களை பெறலாம். செவ்வாய் பெயர்ச்சி அக்டோபர் 27 வரை சராசரி அல்லது நல்ல பலன்களை தரும். புதனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது.
குருவின் பெயர்ச்சி மாதத்தின் முதல் பாதியில் பலவீனமான பலன்களையும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நல்ல பலன்களையும் தரக்கூடும். சூரியனின் பெயர்ச்சி அக்டோபர் 9 வரை 8ஆம் வீட்டில் இருக்கும். ராகு கேதுவின் செல்வாக்கில் கலவையான வாழ்த்துக்களை தரலாம். அக்டோபர் 9க்கு பிறகு சுக்கிரன் அதிர்ஷ்ட வீட்டில் பெயர்ச்சிப்பது நல்ல பலன்களை தரக்கூடும். ஆனால் சூரியன் பலவீனமாகவே இருப்பார். எனவே இந்த மாதம் சுக்கிரனிடமிருந்து கலவையான அல்லது சராசரி பலன்களை மட்டுமே எதிர்பார்க்க வேண்டும். சனியின் பெயர்ச்சியும் அதன் அளவில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அதே சமயம் ராகு கேதுவின் பெயர்ச்சியில் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இந்த கிரகங்களின் நிலையை பார்க்கும்போது இந்த மாதம் சராசரி பலன்களை விட சிறந்த பலன்களை நீங்கள் பெறலாம். சிறு பிடிவாதம் இருக்கும். அதனை சரியாக கையாண்டால் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிட்டும். இந்த மாதம் இல்லற வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். கடன் விஷயத்தில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை செய்யாதீர்கள். புதிய கடன் வாங்காதீர்கள். நீண்ட நாள் கடன் சுமைகள் காரணமாக பிரச்சனைகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திறமை வெளிப்படும். ஒரு ஒப்பந்தம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கும். இந்த மாதம் கிட்டும் வாய்ப்புகளை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாகசாந்தி செய்து கொள்வது நல்லது. ஆசிரியர் மற்றும் தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்களுடன் மனஸ்தாபம் இருக்கலாம். மௌனம் காப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். திருமண பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. யோசித்து செயல்படுவது நல்லது. தொழிலில் லாபம் உண்டு. புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிட்டும். பூமி லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட், கமிஷன் தொழிலில் உள்ளவர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு லாபம் கிட்டும். பரிகாரம்: ரோஜா வாசனை திரவியத்தை தவறாமல் தடவவும். வீரபக்தருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதன் மூலம் நன்மைகள் கிட்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.